Hi friends, welcome back to my channel kadhayum naanum. So நம்ம இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவையான Beetroot chutney. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான டிஷ், அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியான டிஷ். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கணுன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், Beetroot chutney செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ Beetroot வந்துட்டு ஒரு 4 Beetroot துருவி நல்லா எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, புளி, எண்ணெய், கடுகு, வரமிளகாய், தேவையான அளவு உப்பு, வரமல்லி, கருவேப்பிலை, ஜீரகம், உளுந்து. ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஸோ பேன் சூடாகட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா பேன் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் அதிகமாகவே தேவைப்படும். ஏன்னா இது கிட்டத்தட்ட வந்துட்டு Beetroot ஊறுகாய் மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசை தொட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம். ஸோ எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக திருப்பி செஞ்சு பார்ப்பீங்க. ஸோ இது எங்கள் அக்காங்க எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு டிஷ். ஸோ இப்போ இதில் வரக்கொத்தமல்லி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து உளுந்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வரமிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ மிளகாய் பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஸோ அதை போட்டுக்கோங்க.
பூண்டு பாதி போட்டு பாதி வெயிட் பண்ணுறேன்.
பூண்டு வந்துட்டு 20 பல் பூண்டுல பாதி பூண்டு மட்டும் இப்போ போட்டுக்கோங்க. ஸோ நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் பூண்டு போட்டு அரைக்கணும் பச்சையாக. ஸோ அதனால் இப்போ பூண்டு கம்மியாக போட்டு இது பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ துருவி வச்சிருக்கிற Beetroot போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டுக்கோங்க நான் சொல்கிற மாதிரி. ஏன்னா வந்துட்டு வதக்கும் போது உப்பு முன்னாடியே போட்டுடணும், அப்போ தான் நல்லா சீக்கிரம் வதங்கும். இப்போ நல்லா இதை வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும், இதை நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா எப்படி சுருண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமையும் இருக்கும். ஒரு 2-3 டேஸ் நீங்கள் வச்சு இதை தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா புளி போட்டிருக்கோம், நல்லா சுருண்டை வந்து வதக்கி இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஸோ இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை ஃபேனில் கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஸோ ஆறிடுச்சு. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வந்துட்டு பச்சையாக பூண்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ பூண்டு வந்து பச்சையாக வந்துட்டு பாதி மட்டும் நம்ம வதக்கிட்டு பாதி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு இதோட அரைக்கும் போது நம்ம போட்டு அரைச்சலாம். இது வந்துட்டு நம்ம ஏன் இப்படி பண்ணுறோன்னா வாசத்துக்காக தான். ஸோ பூண்டு பச்சையாக போட்டு அரைக்கும் போது வாசம் நல்லாயிருக்கும். ஸோ பச்சையாக போட்டு அரைச்சிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம Beetroot டை வந்துட்டு வதக்கினதை அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஸோ நம்ம இதை தாளிக்கலாம். ஸோ ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஸோ ஆயில் இதுக்கு நிறையா யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்னேன், இது Beetroot சட்னிங்கிறத விட Beetroot ஊறுகாய்ங்கிற மாதிரி. ஸோ இதை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கன்னா ஒரு 1 வீக் வரைக்குமே வந்துட்டு இது கெடாமல் இருக்கும். மினிமம் 4 to 5 days வரைக்கும் இது நல்லா இருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 10 to 15 days வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டைமில் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண வேணாம். ஸோ செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மினிமம் 1 வீக் வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நிறையா ஆயில் ஊற்றிக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ இப்போ இதில் நம்ம கடுகு போட்டுக்கலாம், ஜீரகம், உளுந்து. ஸோ இப்போ இதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸோ பெருங்காயத்தூள் வேணுங்கிறவங்க பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இது எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு இதோட எக்ஸ்பைரி டேட் வந்துட்டு அதிகமாகும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கணும். ஸோ இது எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு இதோட எக்ஸ்பைரி டேட் வந்துட்டு அதிகமாகும். நல்லா இது வந்து நீங்கள் எப்படி பொரியல திருவணப்ப நீங்கள் எப்படி அரைக்கிறதுக்கு முன்னாடி சுருண்டு வர அளவுக்கு வதக்குனீங்க, அந்த மாதிரி இதுவும் நல்லா சுருண்டு வரும். ஸோ அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். ஸோ அவ்வளோதான், நம்ம Beetroot chutney இப்போ வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தால் போதும். அதே மாதிரி நீங்கள் வைக்கிற பாத்திரம் வந்துட்டு இப்போ நீங்கள் சட்னி இறக்கிட்டு வேறு பாத்திரம் மாற்றுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஈரம் இல்லாத பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஸோ ஈரமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் சட்னி வேணும் அப்படின்னா ஈரம் இல்லாத பாத்திரமாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கெலாம் இந்த சட்னி 2 டேஸ் கூட வராது. ஸோ சீக்கிரம் காலி ஆகிடும், ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ நம்மளோட Beetroot chutney அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இதை இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம்.
ஸோ நம்மளோட சுவையான Beetroot chutney இப்போ தயார். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு.
So friends, now it's the time for giveaway. So give அவேக்கான question இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ Beetroot chutney செய்யும் போது நான் பூண்டு எப்பெல்லாம் யூஸ் பண்ணேன்? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி கேட்குறேன், நான் சட்னி செய்யும் போது பூண்டு எப்பெல்லாம் யூஸ் பண்ணேன்? ஸோ இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனல்ல 50 கொஷின்ஸ் நான் கேட்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ 50 கொஷின்ஸ்க்கும் எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கவங்களுக்கு மட்டும்தான் கிவ் அவே இருக்கு. ஸோ வீடியோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பார்த்து கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க. So don't miss it. உங்களை வேறொரு நல்ல வீடியோல மீட் பண்றேன். Until then, bye from kadhayum Bye.
naanum. Bye.